சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் உமையாள்புரத்திலிருந்து செல்வராஜ் சாந்தி தம்பதிகள் திருமணமாகி 12 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்ல பார்த்துட்டு தேடி வந்து அமாவாசை அன்னைக்கு கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 2 அமாவாசை வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. அம்மாவும் ஆலயத்தை தேடி நம்பிக்கையோட நாங்கள் வரோம். எத்தனை மணி நேரம் அக்கா நின்று கியூவில் நின்னீங்க?
ஒரு நாள் ஃபுல்லாக.
ஒரு நாள் முழுக்க கால் கடக்க காத்திருந்து கும்பப்படையால் பிரசாதம் 2 அமாவாசை வாங்கி சாப்பிட்டு அவங்க வேண்டுதலுக்கும் கால் கடக்க காத்திருந்து கண்ணீர் சிந்தி மடியேந்தி கேட்டதற்கும் உடனுக்குடனாகவே அம்மா அவங்களுக்காக வாதாடி உடனடியாகவே இரண்டாவது மாதத்திலேயே மனமிறங்கி கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. அதே போல தை வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று அம்மனுக்கு எடைக்கெட வேண்டுதல் காணிக்க செலுத்திட்டு துலாபாரம் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. அம்மா அவங்க நினைச்சது போல ஆண் வாரிசாகவே வரமாக கொடுத்திருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே 3 அமாவாசை கும்பப்படையில் சாப்பிட்றது ஐதீகம். ஒவ்வொரு தம்பதிகள் என்ன பண்றாங்கன்னா, 3 மாசம் சாப்பிட்ட சாமி, 4 மாசம் ஆயிடுச்சு, 5 மாசம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் கருத்தங்கலைன்னு வருத்தப்படுறீங்க. மொதல் அமாவாசை எப்போ சாப்பிட்றீங்களோ அதுலேருந்து ஒரு வருடம் கெடு இருக்கு. இந்த கார்த்திகை சாப்பிட்றீங்களோ அடுத்த கார்த்திகை, இந்த மார்கழி சாப்பிட்றீங்களோ அடுத்த மார்கழி வரைக்கும் கெடு இருக்கு. முன்ஜென்ம சாபப்பினி கருவம்பலன் எதுவாக இருந்தாலும் நீங்க எப்படி அம்மாட்ட வந்து கையேந்தி மடியேந்தி வாதாடுறீங்களோ அம்மாவும் உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி கூடிய விரைவில் நல்லதொரு கருவாக தக்க வச்சு கரை சேர்த்துவாங்க. நீங்க சொல்லுங்க.
நாங்கள் அம்மாவை நம்பி வந்தோம். எங்கள் அம்மா வந்து எங்களை கைவிடல. ரெண்டு அமாவாசை கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டோம், நின்றுச்சு பையன். அம்மாவை நம்பி நாங்கள் வந்தோம், எங்களை கைவிடலை.
அதே போல உங்களை போல ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு நம்பி வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. அதே போல இது பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு, பணம் சம்பாதிக்கிற வேலைன்னு சொன்னவங்க வாயெல்லாம் அடைக்கிறதுக்காக உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு ஆயிரம் கணக்கான பேர் தம்பதிகளை சாட்சியாக நிற்க வச்சு இந்த சேலத்து மகமாய் நான் இங்கே நிலையாக இருக்கிறது உண்மை, என் கும்பப்படையில் அமிர்தப்படையில சாப்பிட்டு நான் கருவை தக்க வைக்கிறது உண்மைன்னு உலகம் முழுக்க அவ நிலநாட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறா. ஓம் சக்தி பராசக்தி.